Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெஜிடபிள் சாலட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஒரு கேரட், ஒரு வெள்ளரிக்காய், ஒரு பீட்ரூட், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு குடைமிளகாய், கொஞ்சமாக பம்கின் எடுத்திருக்கேன். நம்ம இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். வெஜிடபிள் சலாடுக்கு நம்ம எல்லா காய்கறியும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கேரட் கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க, ஆனியன் கட் பண்ணிக்கோங்க, பீட்ரூட், குடைமிளகாய், தக்காளி, வெள்ளரிக்காய், பூசணிக்காய். அப்புறம் கொஞ்சமாக வேர்க்கடலையை இந்த மாதிரி பொடியாக எடுத்து வச்சுக்கோங்க. வேர்க்கடலை பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. மிளகு, உப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தயிர் எடுத்துக்கோங்க. நம்ம இதில் காய்கறி ஆட் பண்ண போகிறோம்.
காய்கறி உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வாரத்துக்கு ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள்.
குடமிளகாய் சேர்த்துக்கோங்க, தக்காளி சேர்த்துக்கோங்க, நெல்லிக்காய் சேர்த்துக்கோங்க, வெள்ளரிக்காய் சேர்த்துக்கோங்க, கேரட் சேர்த்துக்கோங்க, வெங்காயம் சேர்த்துக்கோங்க, பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த வெஜிடபிள்ஸை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. அடுத்து மிளகு பொடியும் உப்பு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த சலாட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிரியாணிக்கு வச்சு சாப்பிடலாம். தக்காளி சோறு,
ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். சலாட் ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு.
காய்கறி சலாட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.